மார்க்கத்தில் விமர்சித்து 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 அவருக்கு இவர், இவருக்கு அவர் பேசியே எங்களுடைய காலம் போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இத்திபா பின்பற்றுதல் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு இருக்கிறது? விமர்சிக்கிறோம், இவங்க குறிப்பிட்ட சுண்ணாக்களை தான் பின்பற்றாங்க, இவங்க அடுத்த கொஞ்சத்தை பின்பற்றாங்க. யாருக்கும் முழுமையாக 100க்கு 100 பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுவோம். ஆனால் எங்களுடைய அமைப்புக்கு ஏற்ப முடியுமான அளவுக்கு தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு விமர்சிக்க வேண்டிய ஒன்றல்ல. ஒருவருக்கு சம்பூர்ணமாக தாடி வைக்க முடியும், அவர் வைக்கிறார், அவரை பார்த்து இவர் சொல்லுகிறார், இவருக்கு தாடி மட்டும்தான் தெரியும். ஏன் சமூகத்தில் பிரிச்சு பார்க்கிறீர்கள்? நான் பொதுவாக பேசுகிறேன். ஒருவர் மிஸ்வாக்கு செய்கிறார், இவங்களுக்கு மிஸ்வாக் மட்டும்தான் தெரியும், அதையாவது செய்யறாங்க. நீங்க வேறொரு சுன்னத்தை பின்பற்றுங்க. ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் ஒவ்வொரு பகுதிகளை பின்பற்றி நபியுடைய முழு சுன்னாவும் அங்கே பின்பற்றப்படுகிறது. நாங்கள் விமர்சிக்கிறோம், அவங்களுடைய அந்த ஐட்டங்களை மட்டும்தான் அவங்க செய்யறாங்க, இவங்க இதை செய்யறாங்க, எங்களால் எவ்வளவு செய்யலாம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, விமர்சனங்களை விடுவோம். எங்களால் எவ்வளவு பின்பற்ற முடியுமோ அவைகளை பின்பற்றுகிறோம். சஹாபாக்கள் அப்படி பின்பற்றினார்கள்.